மலரம்மாவும் பாபாப்பாவும் என்ன சூப்பராக ரெடி ஆகிட்டாங்கன்னு பார்க்குறீங்களா? எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நமக்கு என்ன நாள்
இன்னைக்கு கல்யாண நாள் 33 வருஷம் முடிஞ்சுதுங்க. 34 ஸ்டார்ட்
ஸ்டார்ட் ஆகுது.
அதனால் ஒரு காலையிலே எழுந்து கோயிலுக்கு போயிட்டு இங்கே ஒரு பஞ்சமுக விநாயகர் கோயில் ஒன்று, அதை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கு மேலே மலரம்மா பேசுவாங்க. இப்போ
நீங்கள் பேச மாட்டீங்களா?
நான் போதும்.
இப்போ வந்து நாங்கள் பெங்களூரில் இருக்கோம். அம்மா பார்க்க வந்தோம். அம்மா பார்த்துட்டு அப்படியே எங்கள் அம்மா கூட இந்த வருஷம் வந்து இந்த கல்யாண நாளுக்கு வந்து நம்ம அம்மா கூடவே இருக்கலாம் அப்படின்றதுனால நாங்கள் இங்கேயே இருந்துட்டோம். பேரன் எல்லாரும், தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர், அம்மா எல்லாரும் போயிட்டு வெளியே வந்து இன்றைக்கி டின்னருக்கு போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம என்ன சாப்பிட்றோம், எப்படி இருக்குது அந்த இடம். ஃபஸ்ட் டைம் நான் வந்து அந்த இடத்துக்கு நான் போகிறது, இந்த மாதிரி இடத்துக்கு போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இது வரைக்கும் சாதாரணமாக ஹோட்டலுக்கு போவோம் வருவோம். ஏதோ என்ன தாபாவா ஸ்டைலா, தாபா ஸ்டைலாக என்னவோ புதுசாக கூட்டின்னு போகிறாங்க அவங்களே.
தாபா.
இங்கே தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு அங்கே எப்படி என்ன இருக்குது என்ன எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆஹா, ஊஹா, என்னடா இது இவ்வளோ வெரைட்டி
கேக்கெல்லாம் பாரு, நமக்கு
கேட்கல. நான் பார்த்துட்டேன், நீ தான் சொல்லணும், சொல்லு.
என்ன மாதிரி பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. பொண்ணு பேரனை சேர்ந்து மதியம் 3 மணிக்கு மேலே தான் எங்களுக்கு வந்து சொன்னாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். வெளியே கூட்டின்னு போக போகிறோம், வெளியே கூட்டின்னு போக போகிறோம்னு சொன்னாங்க. சரி எங்கேயோ ஒரு டின்னருக்கு நைட்டு ஒரு சிம்பிளாக கூட்டின்னு போவாங்க அப்படின்னு நினச்சோம். லாஸ்ட்டில் பார்த்தா தாபான்ற ஒரு இடத்துக்கு அப்படியே ஷாக் எங்களுக்கு. தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் வரது. கரெக்ட் தானே?
தாபாக்கு தான் ஃபஸ்ட் டைம்.
நான் ஃபஸ்ட் டைம் வந்தோம்.
ரெஸ்டாரண்ட் போயிருக்கோம் நிறையா, தாபா ஃபஸ்ட் டைம்.
ஆனால் இங்கே வந்து அப்பாவுக்கும் வந்து ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு தான் எக் ரைஸ் சாப்பிடுவார். எக் ரைஸு காலிஃப்ளவர் சில்லி இருக்குது. அதனால் வந்து தப்பிச்சம்பா. ரொம்ப நானும் இருக்குது, ஆனால் அதுக்கு சைட் டிஷ் வந்து எதுவும் இல்லை. இங்கே வந்து சிக்கன் கிரேவி, லாலிபப்பு, இது வந்து அப்பாவுக்கு வந்து கோபி மஞ்சூரியன், அப்புறம் வந்து நான் ரெண்டு வந்து பிரியாணி ரைஸு, பிரியாணி கிடையாது பிரியாணி ரைஸ் தான், எக் ரைஸு, கீரைக்காய்.
கோபி மஞ்சூரி.
பெங்களூருனாவே நிறைய கீரைக்காய் இதுதானே இருக்கும். கேக் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஆர்டர் பண்ணிக்கிறாங்க.
இது முடிச்சதுக்கப்புறம் என்ன வரும்னு தெரியல, வந்தால் பார்ப்போம்.
ஆமாம், இப்போ வந்து கேக் வெட்டலாம் நம்ம, ஓகேவா? பெங்களூருக்கு வந்து தங்கச்சி, தங்கச்சி ஃபேமிலி, அப்புறம் அம்மாவோட எல்லாரும் கூட வந்து நம்ம சேர்ந்து பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷம்தான். இதுக்கெல்லாம் வந்து மூல காரணம் இங்கே நிற்கிறா பாருங்க, இந்த பேரை
இவன் தான், இவன் தான், இவன் தான், இவன் தான் இதுக்கு மூல காரணம். கட் பண்ண.
என் பேரை கட் பண்ணுமா?
ஹாப்பி ஆனிவர்சரி அப்பா அம்மா.
Thank you,
Happy anniversary அம்மா தாத்தா.
thank you அம்மா தாத்தா.
ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் வந்து நமக்கு இவ்வளோ சந்தோஷமாக செய்யணும்னு நினச்சேன். ரெண்டு பேரும் ஊட்டிடுவோம்.
எங்க பேரனுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
என்ன ஒரு ஷாக்கு! வருஷம் வருஷம் எங்கள் கல்யாண நாளுக்கு பிறந்த நாளுக்கெல்லாம் ஜாங்கிரி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு அல்வா கொடுத்துருவாரு. இந்த முறை பாருங்களேன், சூப்பரான ஒரு ரிங்கு வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. ஆஹா, கல்யாணத்துக்கு கூட மோதிரம்லாம் மாற்றல, அதனால இப்போதான் மோதிரம்.
33 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஒரு மோதிரம் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோ.
அழகா இருக்கா பார்த்து சொல்லுங்க. என்னதுடா?
அம்மம்மாக்கு வளையலாம்.
ஐயோ பாரு,
அவனோட சேவிங் காசு.
தாத்தா போறதை விட்டுட்டு பேரன் வலையில போறானா எனக்கு.
ஐ, அவனோட சேவிங் காசுல அவன் பண்றான் அவன்.
அழகா இருக்கு, சூப்பரா. மறக்க முடியாத வருஷம்னு சொல்லலாம். இது ரெண்டு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வளையல மோதிரம் எல்லாம். இப்போ அடுத்தது இன்னொரு கிஃப்ட்
பேர் சேர்ந்து வாங்கிக்கோங்க.
பிரிச்சு பார்த்துறோம். என்னது
பிள்ளையார் எல்லாம் பிள்ளையார் பிள்ளையார்.
இல்லையா?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. பிரியாவுக்கு பிள்ளையார் வேணும்னா நீ பிரியாவுக்கு வாங்கி கொடுக்கணும். இங்கே வந்து அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றணுமா, அதனால இந்த மாதிரி விளக்கு கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல. இதெல்லாம் மறக்க முடியாது. நான் வந்து இது மட்டும் தான் அப்படின்னு நினச்சேன். இப்போ தான் சொல்கிறாங்க பின்னாடி இதை விட இன்னும் சஸ்பென்ஸ் ஒன்று இருக்குது. அம்மாவை போட்டு பார்க்கணுமா, அதை அழகாக அப்படியே போட்டு அப்பயே நினச்சிட்டேன் போட்டு பார்க்கும்போது அந்த ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
அது வீட்டில் போய் தான்.
ஆனால் என் பொண்ணு இருக்கிறா பாருங்க, ஏடா கூடமா ஏதாவது பண்ணி வைக்க போகிறா. வீட்டில் போய் பார்க்கலாம் அவங்க என்ன ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்க, அது போட்டு காமிக்கணும். அதனால் இங்கே வேணான்ட்டாங்க. அதனால் வீட்டில் போய் போட்டு அது என்னதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம சாப்பிட்லாம். ரொட்டிக்கு சிக்கன் குழம்பு வந்து சூப்பராக இருக்குது.
ஏன்னா ரோமாலி ரொட்டியா? ம்.
இது நான் நம்ம ஊரில் வந்து நான் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை, ரோமாலி ரொட்டின்னு போட்டிருந்தது, அதனால் ரோமாலி ரொட்டியான்னு.
ரைஸ் சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு.
கோபி மஞ்சூரி சூப்பர். டின்னர் முடிஞ்சது ஒரு வேலையா.
டின்னர் முடிஞ்சுது. ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு வந்து போ.
டின்னருக்கு போட்டுட்டு வர சொல்லி இந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தேன் நான். இந்த ட்ரெஸ் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை போட்டுட்டு வந்து எனக்கு காட்டணும், அப்போ தான் எனக்கு ஒரு திருப்தி.
சிரிப்பு வருது எனக்கு. இல்லை, காலம் போகிற காலத்தில் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும். வெளியே வந்தால் நீ இந்த மாதிரி தான் போட்டுன்னு வரணும். பெங்களூருக்கு எங்காவது வெளியே போகிறேன்னா.
அதிகமாக நாங்கள் டூ வீலரில் தான் சுற்றுறோம். நாங்கள் ரெண்டு பேரும் போகிறது அதிகமாக டூ வீலரில் தான். டூ வீலரில் சாரி போட்டு ஒரே பக்கம் உட்காந்து வருது. எனக்கு வண்டி ஓட்டும் போதும் கொஞ்சம் கை ஷேக் வரும்.
இப்போ இதை வாங்கி கொடுத்தா மட்டும் நான் காலை தூக்கி போட்டு உட்கார முடியாது.
ரெண்டு பக்கம் காலை போட்டு உட்காந்துடலாம், உட்காரணும்,
என் வெயிட்டு காலை தூக்கி போட்டு உட்கார முடியாது.
உக்காரலாம். நான் பண்ணுற ஐடியா உனக்கு வா. இப்போ நீ ஓட்டலாம்ல வண்டியை, வண்டி ஓட்டுறவங்க தான் அம்மா. ஆனால் அம்மா வண்டி ஓட்டலாம்ல.
சரி, நான் போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸு போட்டு வரணுமா?
ம், எனக்கு ஒரு சட்டத்தை குத்தி எங்க அது?
இதோ இதோ தரேன் தரேன். என்னால் முடிஞ்சதுப்பா, ரொம்ப கம்மியாக வாங்கினேன் நான்.
ஆ, அதையும் கொடுத்துரு எனக்கு கையோட.
கலர் பார்க்கலாம், நானாக எடுத்தேன்.
சரி, நீயும் சட்டை போட்டுக்கோ, நானும் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன், பார்க்கலாம்.
ஓகே தான். ம், இதுதான் அம்மா வாங்கி கொடுத்த சட்டை, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு தானே? சூப்பராக இருப்பேன், நல்லா இருப்பேன்.
எப்போ நான் ஃபுல்லாக போட மாட்டேன். சரி, அவங்க இஷ்டப்படி வாங்கி கொடுக்கட்டும்.
இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எல்லாம் ஃபுல்லு தான் போட்டு, அந்த இடையில தான் ஃபுல்லாகிறது கூட கட் பண்ணிட்டு ஆஃப் சட்டை போட்டு நல்லாவே இல்லை.
ஆஃப் ஷர்ட் போட்டேன்.
வயசுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் போடணும். என்ன உன் வயசுக்கு இது ஓகே, என் வயசுக்கு இதை போட சொன்னா எப்படி போடுறது?
என்ன வயசுக்கு என்ன, என் வயசுக்கு என்ன, இது போகிறதுக்கு என்ன இருக்குது?
நல்லா இருக்கா?
ம்,
நீங்கள் சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ் வந்து அப்பா வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கு, நீங்கள் இனிமேல் இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னால் நான் போடுறேன். இல்லைம்மா வேணாம் போடாதீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சூப்பராக சாரீ கட்டிடுவோம். நமக்கு புடவை புடவை தான் அழகு.
சரி, நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, எது கரெக்டாக இருக்குன்னு.
அவ்வளோதான்.
ம்.
இன்றைக்கி வந்து சூப்பராக இன்றைக்கி எங்களுடைய 33வது வருஷம் முடியுது. நல்லா கல்யாண நாள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சு இன்றைக்கி. பசங்க இல்லாத ஒரு குறை தான். சரி, நம்ம அம்மா கூட இருந்தோம் இல்லையா அந்த வருஷம் அப்படின்ட்டு ஒரு நிம்மதி கிடைச்சிது. எங்களுடைய கல்யாணம் நாங்கள் எப்படி கொண்டாடினோம், எப்படி செஞ்சோன்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ரொம்ப நன்றி.